ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள நடிகர் சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளியான படைத்தலைவன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும், நான்கு நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும் படைத்தலைவன் திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் மற்றும் தக்லைப் இந்த இரண்டு திரைப்படத்தில் எந்த திரைப்படம் அதிகமான கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோல டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி படைத்தலைவன் மற்றும் தக்லைப் இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி படைத்தலைவன் திரைப்படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, படைத்தலைவன் திரைப்படம் நான்கு நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி முதல் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் ஒரு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சமும், இரண்டாவது நாளில் ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சமும், மூன்றாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு வந்து உயர்ந்திருந்தது. அதாவது இரண்டு கோடியே பதிமூணு லட்சம் வரையும் கலெக்ஷன் இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நான்காவது நாளான நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே ஏழு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது உலகம் முழுவதும். இதன் மூலம் நான்கு நாள் முடிவுல உலகம் முழுவதும் படைத்தலைவன் திரைப்படம் ஆறு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ நேற்று தக்லை திரைப்படம் முப்பத்தி ஐந்து லட்சம் வரையும் தான் கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. ஆனால் நேற்று படைத்தலைவன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே ஏழு லட்சம் வரையும் கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. அதாவது பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் திரைப்படத்தோட வசூல் வந்து உயர்ந்திருக்குது. இதுவரையும் நான்கு நாள் முடிவுல படைத்தலைவன் திரைப்படம் ஆறு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்த நாள் நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. அடுத்தடுத்த வீடியோவில் படைத்தலைவன் மற்றும் தக்லைப் இந்த இரண்டு திரைப்படமே எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.